Hello hi welcome to Lachu's Kaimanam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வரலக்ஷ்மி நோன்பு நைவேத்தியம் தான் பார்க்க போகிறோம். ரைஸ் வச்சாச்சு அண்ட் சைடில் வே பொங்கலுக்கும் வச்சுட்டேன் குக்கரில். அண்ட் புளியோதரைக்கு வந்து மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து தனியா, மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அண்டு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அடிஷ்னல் க்ரன்ச்சி கொடுக்கறது வேர்க்கடலை. ஸோ வேர்க்கடலையும் வறுத்து வச்சுக்கோங்க. அண்ட் இன்றைக்கி மெனுவில் பார்த்திங்கன்னா க கடலைப்பருப்பு வடை, உளுத்த வடை ரெண்டுமே இருக்குது. கடலைப்பருப்பு வடை வந்து தயிர் வடை மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸோ அதுவும் அரைச்சி வச்சுட்டேன். பேரலி வந்து உளுத்தம்பருப்பும் அரைக்கிறதுக்கு கிரைண்டரில் போட்டுட்டேன். அண்ட் இப்போ லெமன் ரைஸ் தாளிக்க எண்ணெய் சேர்த்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்த அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க லெமன் ஜூஸை ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டோம் அப்படின்னா நமக்கு லெமன் ரைஸ் சூப்பராக வரும். இந் இந்த என்னோடய வீடியோவில் பார்க்குறப்போ உங்களுக்கு கலர் மேபி டல்லாக தெரியலாம், பட் நேரில் பார்க்குறப்போ கலர் வந்து ரொம்ப அப்பிடைசிங்காக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா புளியோதரைக்கும் வந்து எண்ணெய் சேர்த்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை நல்லா ஃப்ரை ஆகிட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கருவேப்பிலை நீங்கள் வதக்குறப்போ அந்த கிறிஸ்பி சவுண்ட் கேட்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் புளியை ஆட் பண்ணி புளி நல்லா கொதித்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்தப்புறம் நீங்கள் உப்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்து நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டு நீங்கள் வந்து சாதம் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாதம் கிளறி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த சாதம் வந்து ரெண்டு நாள்னாலும் கெடாது. அடுத்து பார்த்திங்கன்னா நான் கடலைப்பருப்பு வடை போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வடை வந்து கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது, உங்களுக்கு சுத்தமாக எண்ணெயே இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த வடை. அண்ட் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். இதில் எந்த ரெசிபிலையும் பார்த்திங்கன்னா பூண்டு, வெங்காயம் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணல. நான் சாமிக்கு சமைக்கிறப்ப பார்த்திங்கன்னா கடுகு, பூண்டு, வெங்காயம் அந்த மாதிரி நான் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். வெறும் கருவேப்பிலை, கொத்தமல்லி அண்டு பச்சை மிளகாய், அதை தாண்டி நான் பெருசாக ஆட் பண்ண மாட்டேன். அண்ட் உளுத்த வடைக்கு பார்த்திங்க அப்படின்னா மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் அண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு நான் அப்படியே வடை போட ஸ்டா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் இதுக்கப்புறம் என்னால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல, because எனக்கு டைம் வேறு ஆனதுனால நான் சாமிக்கு பூஜை ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் வருவாங்க வீட்டுக்கு, ஸோ அவங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணணும். அதனால் என்னால் இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியல. பட் பூஜை வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். கண் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் என்னோட இந்த வரலக்ஷ்மி நோன்பு ரொம்ப சூப்பராக முடிஞ்சது. And bye bye.